ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC Tamil தகுதி தேர்வு வினாத்தாள்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட வீடியோக்களை நம்ம போட்டுட்டோம். இந்த வீடியோவிலையும் அதே மாதிரி தான் ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாளை நம்ம எடுத்திருக்கோம். இதில் 100 கேள்விகள் இருக்குது. இதில் இருக்கிற 50 கேள்விகளை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். மீதம் இருக்கிற 50 கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். 50 கேள்வி முடிவில் எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. 51வது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. அதாவது ரெண்டு வினைகளுடைய பொருள் வேறுபாட்டை கண்டுபிடிச்சு சரியான சொல்லை வந்து பொருத்தணும். கண்ணன் டேஸ் நிலையில் பானைகளை டேஸ். ஓகே, இங்கே என்ன வரும் கண்டுபிடிங்க. கண்ணன் எந்த நிலையில் பானைகளை டேஸ். விடையை பார்க்கலாமா? கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். இதுதான் கரெக்டு. வளைந்தாங்கிறது ஃபஸ்ட்டு வரணும், வனைந்தான் என்பது பின்னாடி வரணும். 52வது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்துக. எந்த சொற்றொடர் கரெக்டாக இருக்கோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. எந்த தொடர் சரியாக உள்ளது கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. இதுதான் சரியாக அமைக்கப்பட்டுள்ளது. 53வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. Cosmic rays. இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விண்வெளி கதிர்கள். இதுதான் கரெக்டு. 54வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிக. டெர்மினாலஜி. இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கான தமிழ் சொல் என்ன கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை கலைச்சொல். 55வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தெரிக. இமெயில். இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. தமிழ் சொல் என்ன வரும்? விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? விடை மின்னஞ்சல். 56வது கேள்வி, பிழையற்ற தொடரை எழுதுக. செழியன் டேஸ். இங்கே என்ன வரும்னு கேட்குறாங்க. எந்த சொல் வரும்? விடையை பார்க்கலாங்களா? செழியன் வந்தான் அப்படிங்கிறது தான் கரெக்டு. 57வது கேள்வி, வாக்கிய பிழையை நீக்குக. சென்னை என்ற நகரம்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. இதை கரெக்டாக சொல்லணும். எது கரெக்டாக இருக்குன்னு கண்டுபிடிங்க. எது சரியாக இருக்கிறது? விடையை பார்க்கலாமா? சென்னை என்னும் நகரம் இப்படி தான் வரணும், என்ற நகரம்னு வரக்கூடாதான். 58வது கேள்வி, தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகிறது. தொல்காப்பியம் கடற்பயணத்தை எவ்வாறு அழைக்கிறது?
விடையை பார்க்கலாமா? முன்னீர் வழக்கம். 59வது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆறப்போடுதல் இந்த தொடர் கூறும் பொருளை தெளிக. ஆறப்போடுதல் நம்ம சொல்கிறோம்ல, இதனுடைய மீனிங் என்னன்னு கேட்குறாங்க. மீனிங் என்ன? விடை தாமதித்தல். 60வது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான இணையை தேர்ந்தெடுக்கணும். அதாவது எந்த இணையில் சரியான சொற்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? ஏ தான் கரெக்டு. கரைன்னா அழுக்கு கரெக்டு. 61வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. அதாவது அவங்க விடையை கொடுத்துட்டாங்க, நம்ம வினாவை கண்டுபிடிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க? விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். இது வந்து விடைங்க. இந்த விடைக்கேற்ற வினாவை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விருந்தே புதுமை என்று கூறியவர் யார்? இப்படி தான் கேள்வி வரணும். 62வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவர்கள் ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர்கள் கேட்கும் வினா. ஆசிரியர்கிட்ட போய் மாணவர்கள் கேட்குறாங்க, இந்த கவிதையின் பொருள் யாது ஐயான்னு கேட்குறாங்க. அது எந்த டைப்பான வினான்னு கேட்குறாங்க. இந்நேரம் விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை அரியா வினா. 63வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. விடைக்கேற்ற வினாவை நம்ம கண்டுபிடிக்கணும். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இதுக்கேற்ற வினா எது வரும்? விடையை பார்க்கலாமா? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இப்படி தான் கேள்வி வரணும். 64வது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. ஸ்டீபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படுகிறார். தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் அப்படின்னு புகழப்படுறார். இது வந்து விடை. இந்த விடைக்கேற்ற வினாவை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எது சரியான வினாவாக இருக்கும்? கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? விடை பி தான் கரெக்டு. தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படுபவர் யார்? இப்படி தான் கேள்வி வரும். 65வது கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. கீழே இருக்கிற 4 சொற்களில் எது பொருந்தாமல் இருக்குதோ அதை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை சிங்காரம்னா விகாரம் கிடையாது, இதுதான் தப்பு. பொக்கிசம்னா செல்வம் கரெக்டு. சாஸ்தினா மிகுதி கரெக்டு. விஸ்தாரம்னா பெரும் பரப்பு கரெக்டு. ஸோ சிங்காரம்னா விகாரம் கிடையாது, தப்பு. 66வது கேள்வி, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பசுமரத்து ஆணி போல, இது வந்து ஊமைங்க. இந்த ஊமை கூறும் பொருளை தெளிக. இந்த ஊமையுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க.
இதை நம்ம பலமுறை பார்த்துருக்கோம், ரிப்பீட் கொஷின் தான். விடையை பார்க்கலாமா? எளிதில் மனதில் பதிதல். 67வது கேள்வி, ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. மடை திறந்த வெள்ளம் போல. இதுவும் ஊமை தான். இந்த ஊமையுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியும் ரிப்பீட் கொஷின் தான். விடையை பார்க்கலாமா? தடையின்றி மிகுதியாக. 68வது கேள்வி, மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? மொழிக்கு முதல்லையும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எதுன்னு கேட்குறாங்க. எது மொழிக்கு முதல்லையும் இறுதியிலும் வரும்? விடையை பார்க்கலாங்களா? ஏ அப்படிங்கிற எழுத்து தான் மொழிக்கு முதல்லையும் இறுதியிலும் வரும். 69வது கேள்வி, வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் எந்த டைப்பான வினா? எந்த டைப்பான வினா? தக்காளி இல்லை, நீ கடைக்கு போய் வாங்கிட்டு வரியா அப்படிங்கிறது எந்த டைப்பான வினா? விடையை பார்க்கலாமா? விடை ஏவல் வினா. 70வது கேள்வி, பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா என்ன? அதாவது பருப்பு உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரிகிட்ட போய் கேட்குறோம். இது எந்த டைப்பான வினான்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை குழல் வினா. 71வது கேள்வி, பொருத்தமான காலம் அமைத்தல். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அடிப்படையில் அமைக்கணும். நட இந்த சொல்லை வச்சுக்கிட்டு எது கரெக்டாக இறந்த காலத்தில் இருக்குது, எது நிகழ்காலத்தில் இருக்கிறது, எது எதிர்காலத்தில் இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. நடந்தால் என்பது இறந்த காலம், நடக்கிறாள் என்பது நிகழ்காலம், நடப்பாள் என்பது எதிர்காலம். 72வது கேள்வி, நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? நிறுத்தற்குறியில் எது கரெக்டாக வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், நீங்கள் கண்டுபிடிங்க. அந்த நேரத்தில் நான் ஒரு டைலாக்கை பேசி விட்டுறேன். வழக்கமான டைலாக் தான். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுங்க, இப்படி சொன்னால் தான் மறக்காமல் லைக் போடுறீங்க. இல்லைன்னா வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக்கே போட மாட்டேன்றீங்க, மறந்துடுறீங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க, 50க்கும் மேற்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ முடிச்சுட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் டெஸ்ட் போட்டு பாருங்கள். சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. ஐயா ஒரு கமா வரணும். என் பெயர் மா தி கயல், இதான் சரியாக உள்ளது. 73வது கேள்வி, நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? நிறுத்தற்குறி அடிப்படையில் எது சரியானதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
எது சரியானது? ரொம்ப ஈஸி தான், கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு சொல்ல பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இது தான் போட்டு தேவையில்லாமல் காருப்புள்ளியையும் முற்றுப்புள்ளியும் வச்சுருக்காங்க, தப்பு. இங்கே பாருங்கள், ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க, தப்பு. இங்கே பாருங்கள், கேள்விக்குறி போட்டிருக்காங்க, தப்பு. ஸோ ஈஸியாகவே ஸ்கிப் பண்ணிடலாம். 74வது கேள்வி, பொருத்தமான காலம் அமைத்தல், சரியான தொடரை தேர்ந்தெடு. எந்த சொல்ல காலம் கரெக்டாக வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. எந்த சொல்ல காலம் கரெக்டாக வந்து உள்ளது கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை பாடம் படித்தான் என்பது இறந்த காலம். 75வது கேள்வி, சரியான சொல்லை அறிக. எது சரியான சொல் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. அதாவது சொல்லையும் பொருளையும் கொடுத்துருக்காங்க, எது சரியான சொல்லுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாமா? விடை புலைனா துளை, இதுதான் கரெக்டு. 76வது கேள்வி, பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்கள் அவங்க எழுதிய நூல்கள் அவர்களின் பெயர்களை கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். பொறுத்துங்க, எது வரும்? விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை சி தான் கரெக்டு. சிலம்பு செல்வர் யாருன்னா ம.பொ. சிவஞானம். ஏர் புதிதா இது எழுதியது கூப்பா ராஜகோபாலன். பூத்தொடுத்தல் உமா மகேஸ்வரி. பரிபாடல் கீரந்தையார். இதுதான் கரெக்டு. 77வது கேள்வி, பொறுத்துக. சரியான விடையை பொருத்தணும். எதில் சரியாக வந்துள்ளது? எப்படி கேட்டிருக்காங்கன்னா குற்றியலுகரம் அடிப்படையில் கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், பரவாயில்ல. விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. அழகு, அரசு, மரபெல்லாமே உயிர் தொடர் குற்றியலுகரங்கள், இதுதான் கரெக்டு. 78வது கேள்வி, பிழை திருத்துதல். ஒரு ஊர் அடிப்படையில் கீழ்காணும் தொடர்களில் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஊர் அடிப்படையில் சரியாக நாம் அமைக்க வேண்டும். எது கரெக்டாக இருக்குன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை டி தான் கரெக்டு. இந்த கேள்வி ரிப்பீட் கொஷினுங்க, நம்ம பல முறை பார்த்துருக்குறோம். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இந்த கேள்வி ரிப்பீட்டாக வந்திருக்கு, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். அடுத்தது 79வது கேள்வி, பிழையான தொடரை கண்டறிக. எந்த தொடர் பிழையானதோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எந்த தொடர் பிழையானது? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை சி தான் தவறு. அதாவது ஒரு ஊர் அடிப்படையில் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், வீட்டின் எதிரே ஒரு உரல் இருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஊ என்பது உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். ஸோ இங்கே ஒரு வந்திருக்கு, அதனால தான் தப்பு. 80வது கேள்வி, இந்த பெரியவரின் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆவல் உண்டாகிறது என்றார் காந்தியடிகள். காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் யார்?
விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? உவே சாமிநாதர். 81வது கேள்வி, செம்மல் என்பதன் பொருள் தருக. செம்மல் என்பதன் பொருள் தருக. செம்மல் என்பது எந்த நிலைங்க? விடையை பார்க்கலாமா? விடை பூ வாடின நிலை. 82வது கேள்வி, குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று டேஸ் ஆகும். குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்படுத்தப்பட்ட பொருட்களில் ஒன்று, அது எதுன்னு கண்டுபிடிக்கணும். எது கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை மண் துகள். அடுத்தது 83வது கேள்வியை பாருங்க. வேர் சொல்லின் தொழில் பெயரை காண்க. நட. நட இந்த சொல்லுடைய தொழில் பெயரை கேட்குறாங்க. இதுலேருந்து தொழில் பெயரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை நடத்தல். 84வது கேள்வி, வேர் சொல்லின் வினைமுற்றை தேர்க. நட இந்த சொல்லிருந்து வினைமுற்றை உருவாக்கணும். உருவாக்குங்க. விடை நடந்தான். 85வது கேள்வி, வேர் சொல்லின் தொழில் பெயரை காண்க. தொழில் பெயரை உருவாக்கணும். கான் இதிலிருந்து தொழில் பெயரை உருவாக்கணும். விடையை பார்க்கலாமா? விடை காணல். 86வது கேள்வி, படித்தான் வேர் சொல்லை தருக. படித்தான் இதனுடைய வேர் சொல் என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாமா? படி என்பது கரெக்டு. 87வது கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலைக்கு வேறு பெயர் டேஸ். இலைக்கு வேற பெயர் இருக்குது, அது என்ன? இலைக்கு வேறு பெயர் என்ன? விடையை பார்க்கலாமா? விடை இந்த தலை தான் வரும். 88வது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கண்டறிக. சொல். சொல் என்பதற்கான பல சொற்களை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? சொல் அப்படின்னா பதம், மொழி அப்படிங்கிற அர்த்தமெல்லாம் இருக்குது. 89வது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கூறுக. பறவையிடம் இருப்பது டேஸ். பறவையிடம் இருப்பது என்ன? இறகு தான். ஆனால் எந்த இறகுன்னு வருங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்த இறகு தான் வரும். 90வது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. இந்த மனம்னா என்ன? இந்த மனம்னா என்ன? இதுக்கான சரியான பொருளை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? இந்த மனம்னா உள்ளம், இந்த மனம்னா வாசனை. 91வது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து தவறான இணையை கண்டறிக. எது தவறாக இருக்குதோ அதை கண்டுபிடிக்கணும். எது தவறாக உள்ளது? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் தவறு. மன்னரிடம் இருப்பது இந்த வாள் கிடையாது, மன்னரிடம் இருப்பது இந்த வாள் தான் இருக்கிறது. இதுதான் தவறு. அடுத்து 92வது கேள்வி, தவறான இணையை கண்டறிக. எது தவறான இணையோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எது தவறான இணை? விடையை பார்க்கலாமா? புல் புட்கள், இதுதான் தவறு. அதாவது சொல் அப்படிங்கிறத சொற்கள் சொல்லுவோம், படம்ங்கிறத படங்கள் சொல்லுவோம், கை அப்படிங்கிறத கைகள் சொல்லுவோம். அதுவே புல் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? புற்கள் அப்படி தான் சொல்லுவோம், புட்கள் சொல்ல மாட்டோம். ஸோ இதுதான் தவறு. 93வது கேள்வி, பிழையற்ற தொடரை கண்டறிக. எந்த தொடர் பிழை இல்லாமல் இருக்குதோ அதை கண்டுபிடிக்கணும். பிழையோடு இருக்கிறத கண்டுபிடிக்கக்கூடாது, பிழையற்றதை தான் கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாமா? அவை பறந்து சென்றன என்பதுதான் கரெக்டு. 94வது கேள்வி, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை அறிக. எந்த தொடரில் ஒருமை பன்மை பிழை இல்லைன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க, எந்த தொடரில் பிழை இல்லை? கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தன. 95வது கேள்வி, கலைச்சொல்லை பொருத்துக. கலைச்சொற்களை பொருத்தணும். பொருத்துங்க, கலைச்சொற்களை பொருத்த வேண்டும். பொருத்திட்டீங்களா? ஒன்று தெரிஞ்சால் கூட ஆன்சர் பண்ணிடலாம். விடையை பார்க்கலாமா? விடை ஏ தான் கரெக்டு. வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ இதை வச்சே நம்ம ஆன்சர் போட்டிருக்கலாம். கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து, கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஸ்னா கலந்துரையாடல். 96வது கேள்வியிலேருந்து 100வது கேள்வி வரைக்கும் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அவங்க ஒரு உரைநடையை கொடுத்துருக்காங்க. அந்த உரைநடையை படிச்சுட்டு அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் அளிக்கணும். சரி, உரைநடை என்னங்கிறத பார்க்கலாமா? நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எக்ஸாமில் வந்து கேள்வி என்னங்கிறத படிச்சுட்டு அதுக்கான பதிலை கண்டுபிடிங்க. நான் வந்து பத்தியை ஃபஸ்ட்டு படித்து காட்டிடுறேன், அப்புறம் விடையை பார்க்கலாம். பட் எக்ஸாமில் நீங்கள் கொஸ்டினை வச்சு தான் நீங்கள் விடையை கண்டுபிடிக்கணும். சரி, நான் வாசிக்கிறேன் பாருங்கள். தமிழ்நாட்டின் தேசிய பறவையாக மரகத புறா விளங்குகிறது. இப்பறவை மலைக்காடுகளிலும் அடர்ந்த ஈரமான இடங்களிலும் வாழ்கின்றது. இந்த பறவையின் இறக்கைகள் மரகத பச்சை நிறத்தில் இருக்கும். மரகத புறா பறப்பதை விட நிலத்தில் நடப்பதனையே மிகவும் விரும்புகிறது. இப்பறவை விதைகள், பழங்கள், பல்வேறு வகையான தாவரங்களை விரும்பி உண்ணும். இப்பறவை மரங்களில் கூடு கட்டி முட்டையிடுகிறது. இப்பறவையின் முட்டை மஞ்சள் கலந்த வெண்ணிறத்தில் காணப்படும். இப்பறவை எளிதாக பழகக்கூடிய வகையில் உள்ளது. இது எங்கே இருக்கும்னா, இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குங்க. 6ஆம் வகுப்பில் தமிழ் புத்தகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, கேள்விகளை பார்க்கலாமா? 96வது கேள்வி, தமிழ்நாட்டின் தேசிய பறவை என்னங்க?
ஃபஸ்ட்டு வரியிலே கொடுத்துருக்காங்க, தேசிய பறவை மரகத புறா. 97வது கேள்வி, தமிழ்நாட்டின் தேசிய பறவை வாழுமிடங்கள் எங்கே வாழ்கிறது? கண்டுபிடிங்க. மலைக்காடுகளிலும் அடர்ந்த ஈரமான இடங்களிலும் வாழ்கிறது. அப்போ விடை என்ன கொடுத்துருக்காங்க? மலைக்காடு. 98வது கேள்வி, இதன் முட்டையின் நிறம் என்ன? முட்டையின் நிறத்தை நம்ம படித்தோமே, மஞ்சள் கலந்த வெண்ணிறத்தில் இருக்கிறது. 99வது கேள்வி, இந்த பறவை முட்டையிடும் இடங்கள் எந்த இடத்தில் முட்டையிடும்? இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறது? இந்த பறவை எங்கே முட்டையிடும்பா? மரங்களில் கூடு கட்டி முட்டையிடுகிறது. அப்போ எங்கே முட்டையிடும்? மரங்களில் முட்டையிடும். 100வது கேள்வி, இந்த பறவையின் இறக்கையின் நிறம் என்ன? இறக்கையின் நிறம் மரகத பச்சை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 50 கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோக்கான லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அடுத்த டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.